இந்த காத்தாடி இருக்குல்ல, காத்தாடி, அதோட கயிறை லேசா விட்டாதான் அப்புறம் அதை இழுத்து பிடிக்க முடியும். அப்படி.
இதே கயிறை விடுறேன்னு மொத்தமா காத்தாடி அப்படியே பறந்து போயிருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கும்டி.
அதை எப்படி விடுவேன்? செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி என்கிட்ட திரும்ப வருவீங்கன்னு எனக்கு தெரியாதா?
அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுதான் என்ன அலைய விட்டு சுத்த விட்டு மன உளைச்சல் ஆக்கியிருக்க.
எஸ்.
இந்த ஆம்பளைங்க தான் கேடி மோசமானவனுங்க, அவனுங்களை நம்பவே கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த அளவுக்கு என் பொண்டாட்டி தான் இருக்கிறதுலயே பயங்கரமான கேடி. கிரிமினல்.
ஹாய்.
இல்ல இல்ல, இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரு விஷயத்த முடிக்கிறது இருக்குல்ல, அப்படி சொல்ல வந்தேன்.
ஓ.
சரி,
<laughs>
பயங்கரமான ஆளு நீ.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஆ.
ம்.